ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
நம் பக்கத்து நாடான வங்கதேசத்தில் வெடித்த உள்நாட்டு கலவரத்தை தொடர்ந்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலகினார். பிரதமர் மாளிகையை கலவரக்காரர்கள் சூறையாடினர். முன்னதாக வங்கதேசத்தில் இருந்து தப்பி இந்தியாவிடம் தஞ்சம் புகுந்தார் ஷேக் ஹசீனா. இவர் வங்கதேசத்தை வழிநடத்திய வரை இந்தியாவிடம் நெருக்கமாக இருந்தார். இந்தியாவைத்தான் தங்களின் முதல் நட்பு நாடாக வைத்திருந்தார். ஹசீனாவுக்கு பிறகு வங்கதேசத்தில் எல்லாம் தலைகீழாக நடக்கிறது. இதுவரை புதிய அரசு அமையவில்லை. மாறாக நோபல் பரிசு வென்ற முகமது யூனிஸ் தலைமையில் இடைக்கால அரசு நாட்டை வழிநடத்தி வருகிறது. முகமது யூனிஸின் அரசு ஹசீனா அரசு மாதிரி இல்லை. பெரும்பாலான நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு எதிராகவே இருக்கிறது. யூனிஸ் நேரடியாக இந்தியாவை எதிர்க்காவிட்டாலும் அவரது முகாமில் இருப்பவர்கள் இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகின்றனர். வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக வாழும் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதலை தடுக்க எந்த முயற்சியையும் யூனிஸ் அரசு எடுக்கவில்லை. மாறாக இந்தியாவுக்கு எதிராக சதி செய்து சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்தது. இந்தியாவிடம் வங்கதேசம் காட்டிய நெருக்கம் இப்போது குறைந்துவிட்டது. அதே நேரம் சீனா, பாகிஸ்தான், துருக்கி என இந்தியாவை சீண்டும் நாடுகளை நோக்கி நெருக்கம் காட்ட ஆரம்பித்திருக்கிறது வங்கதேசம். சமீபத்தில் துருக்கியின் உளவு ட்ரோன்களை நம் நாட்டின் எல்லைக்கு பக்கத்தில் நிலைநிறுத்த தேவையற்ற பதற்றத்தை உண்டு பண்ணியது. பாகிஸ்தானிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு அதிர வைத்தது. எல்லையில் வேலி அமைக்கும் இந்தியாவுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்தது. இப்படி யூனிஸ் அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்தியாவுக்கு பாதகமாகவே இருந்து வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போது மிகப்பெரிய சம்பவம் ஒன்று சத்தமின்றி வங்கதேசத்தில் அரங்கேறியிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானின் உளவு ஏஜென்சியான ISI அமைப்பைச் சேர்ந்த 4 அதிகாரிகள் வங்கதேசத்தில் விசிட் அடித்திருக்கின்றனர். 21ஆம் தேதி முதல் இன்று வரை அவர்கள் வங்கதேசத்தில் முகாமிட்டிருக்கின்றனர். எமிரேட்ஸ் EK 589 என்ற விமானத்தில் வங்கதேசம் வந்திறங்கிய குழுவை மேஜர் ஜெனரல் ஷாகித் அமீர் அப்சர் வழிநடத்தியிருக்கிறார். இவர்களுடன் ISI இயக்குநர் ஜெனரல் முகமது அசிம் மாலிக்கும் இடையில் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் உளவு அமைப்பு வங்கதேசம் செல்வது சாதாரண விஷயமல்ல. பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் பிரிந்து சென்ற பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்கின்றனர். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு பிறகு பாகிஸ்தானுடன் இவ்வளவு நெருக்கத்தை காட்ட ஆரம்பித்திருக்கிறது வங்கதேசம்.
பாகிஸ்தான் உளவு அதிகாரிகள் 4 நாட்களில் பல இடங்களுக்கு சென்றிருக்கின்றனர். அவர்கள் எதற்காக வந்தனர் என்பது பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இல்லை. இருப்பினும் வங்கதேசத்துக்கு ஆயுதங்கள் சப்ளை செய்வது, பாதுகாப்பு, உளவு பிரிவை வலுப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தத்தான் வந்திருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். அது மட்டுமல்ல, இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதி என்று அழைக்கப்படும் இடத்தை ஒட்டியிருக்கும் வங்கதேசத்தின் எல்லையையும் பாகிஸ்தான் உளவு ஏஜென்சி டீம் பார்வையிட்டதாக கூறப்படுகிறது. வங்கதேசம் ராணுவத்தின் ஆயுதப்படை முதன்மை அதிகாரி உல் ஹசன் சமீபத்தில் பாகிஸ்தான் சென்றிருந்தார். பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகளை அவர் சந்தித்தார். அவர் ஆயுத தேவை குறித்து பாகிஸ்தானிடம் பேசியதாக கூறப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே பாகிஸ்தான் உளவு பிரிவு அதிகாரிகள் வங்கதேசம் வந்திருக்கின்றனர். இருப்பினும் பாகிஸ்தான் உளவு ஏஜென்சி வந்தது பற்றி இதுவரை வங்கதேசம் வாய் திறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.